கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா மீண்டும் தனது காதல் விவகாரத்தால் தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்துள்ளார். இந்த முறையும் அவருக்கு பாலிவுட் திரையுலகில் இருந்து ஒரு துணை கிடைத்துள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு. நடிகையுடன் ஜோடியாக ஹர்திக் வலம் வந்த வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஹர்திக் பாண்டியா மும்பை விமான நிலையத்தில் மஹிகா சர்மாவுடன் காணப்படுகிறார். இருவரும் ஒரே காரில் இருந்து இறங்கியது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இருவரும் தங்கள் உறவை அதிகாரப்பூர்வமாக்கிவிட்டதாக நெட்டிசன்கள் கூறுகின்றனர். வீடியோவில் முதலில் ஹர்திக் பாண்டியா காரில் இருந்து இறங்கி மஹிகா சர்மாவுக்காக காத்திருக்கிறார். மஹிகா காரில் இருந்து இறங்கி விமான நிலையத்திற்குள் செல்கிறார். பாண்டியா அவர் கை நீட்டுகிறார். ஆனால் அவர் கையை தட்டிவிட்டு செல்கிறார். அநேகமாக அவர் அங்குள்ள கேமராக்களால் இதை செய்திருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக பாண்டியா மீது கோபமாக இருந்திருக்கலாம். அது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஒன்றாக காணப்பட்டது பேசு பொருளாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியா விமான நிலையத்தில் தனது காதலி மஹிகா சர்மாவுடன் வந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒரு நெட்டிசன் கிண்டலாக்கும் இருவரும் ஒரே மாதிரி இருக்கிறார்கள் என்று எழுதியுள்ளார். மற்றொரு பயனர் தன்னை போலவே ஒருவரை கண்டுபிடித்து விட்டார் என பதிவிட்டுள்ளார். மற்றொரு கமெண்டில் அண்ணா சொத்தில் இன்னும் எத்தனை பங்குகளை உண்டாக்குவீர்கள் என கேட்டுள்ளார். ஒரு பயனர் சகோ இது வெஸ்ட் இண்டீஸ் குடும்பம் என்று எழுதியுள்ளார். மஹிகா சர்மா ஒரு மாடல் மற்றும் நடிகை. அவர் மல்ஹோத்ரா, அனிதா மற்றும் தருண் போன்ற பேஷன் டிசைனர்களுக்காக வாக் செய்துள்ளார். 2024 இந்திய பேஷன் விருதுகளில் அவருக்கு மாடல் ஆஃப் the year விருதும் கிடைத்துள்ளது. மஹிகா நன்கு படித்தவர். அவர் பொருளாதாரம் மற்றும் நிதியியலில் பட்டம் பெற்றுள்ளார். ஹர்திக் பாண்டியாவை பொறுத்தவரை 2020 நடிகையும் நடன கலைஞருமான நடாஷா ஸ்டான்கோவிக்கை மணந்தார். இவர்களுக்கு அகஸ்தியா என்ற மகன் உள்ளார். ஜூலை 2024 இந்த ஜோடி பிரிவதாக அறிவித்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.